Muthoot Fincorp நிறுவன ஊழியர்கள் மிரட்டலால் கோபியை சேர்ந்த பெண் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நிதி நிறுவன ஊழியர்கள் இருவரை கோபி போலீசார் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள மேலும் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். கோபி வாய்க்கால் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் அப்துல் கனி மகன் அல்லா பிச்சை. இவர் கட்டிடங்களுக்கு பெயிண்டிங் வேலை செய்து வருகிறார். இவருக்கு பர்வீன் பானு என்ற மனைவியும் 14 வயது மகளும் 4 வயதில் ஆண் குழந்தையும் உள்ளனர். பர்வீன் பானு பல இடங்களில் வீட்டு வேலை செய்து வருகிறார். அல்லா பிச்சை கடந்த சில மாதங்களுக்கு முன் கோபியில் உள்ள முத்தூட் பின்கார்ப் என்ற தனியார் நிதி நிறுவனத்தில் தனிநபர் கடனாக 70,000 ரூபாய் பெற்றுள்ளார். இதற்காக மாதந்தோறும் 10ஆம் தேதிக்குள் 3700 ரூபாய் தவணைத் தொகை செலுத்த வேண்டும் என்ற நிலையில் சில மாதங்களாக தவணைத் தொகையை அல்லா பிச்சை செலுத்தி வந்த நிலையில் சரியான வருமானம் இல்லாததால் இந்த மாதம் தவணைத் தொகையை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் முத்தூட் பின்கார்ப் நிறுவன ஊழியர்கள் கார்த்திக், தாமோதரன், நிதிஷ்குமார், ராகுல் ஆகியோர் அல்லா பிச்சையின் வீட்டிற்கு கடந்த 26ஆம் தேதி இரவு 8 மணிக்கு சென்று தவணைத் தொகையை செலுத்துமாறு கூறியுள்ளனர். இந்த மாதம் போதிய வருமானம் இல்லாத நிலையில் தவணைத் தொகையை செலுத்த முடியாத நிலை உள்ளதாகவும் அடுத்த மாதம் செலுத்தி விடுவதாக கணவன் மனைவி இருவரும் தெரிவித்துள்ளனர். ஆனால் அதை ஏற்க மறுத்த நிதி நிறுவன ஊழியர்கள் இரவு 10 மணி வரை அவரது வீட்டில் இருந்ததோடு தவணைத் தொகையை கொடுத்தால் மட்டுமே செல்ல முடியும் என்று கூறியுள்ளனர். தற்போது பணம் இல்லை என்று அல்லா பிச்சை கூறியதும் ஆத்திரமடைந்த நிதி நிறுவன ஊழியர்கள் தவணைத் தொகையை செலுத்த முடியாத நிலையில் தற்கொலை செய்து கொள்ள வேண்டியதுதானே என்று திட்டியுள்ளனர். இதனால் மனமுடைந்த பர்வீன் பானு வீட்டிற்குள் சென்று தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றார். அப்போது தூக்கிட்ட சேலை அறுந்து விழுந்ததால் உயிர் பிழைத்தார். இது குறித்து அல்லா பிச்சை அளித்த புகாரின் அடிப்படையில் கோபி போலீசார் நிதி நிறுவன ஊழியர்கள் கார்த்தி, தாமோதரன், நிதிஷ்குமார், ராகுல் ஆகியோர் மீது கடந்த மாதம் 29ஆம் தேதி 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் நிதி நிறுவன ஊழியர்கள் இரவு நேரத்தில் தவணைத் தொகையை வசூலிப்பதற்காக சென்றதும் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கணவன் மனைவியை பணம் கேட்டு மிரட்டியது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து நிதி நிறுவன ஊழியர்கள் தாமோதரன் மற்றும் நிதிஷ்குமாரை கைது செய்து கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் மிரட்டலால் பெண் தற்கொலைக்கு முயன்ற சம்பவமும் அதைத் தொடர்ந்து நிதி நிறுவன ஊழியர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தியது.